ஓகே, நாங்கள் ஃப்ரான்ஸுக்கு வந்து எங்களுக்கு ரூமும் வந்துட்டு நான் ரூம் என்ன மாதிரி இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் எங்களோட ரூம். ரூம் வந்து நான் பால்கனோடு எடுத்தேன். நான் அதால் எங்களுக்கு பால்கனும் சேர்ந்து வருது. இது எங்களோட பெட். பாருங்க, பெட்டு ரெண்டு பேர் டபுள் பெட். மற்றது லைட் எல்லாம் இருக்குது, டெலிஃபோன் வசதி இருக்குது. இதில் ஒரு மேசி ஒன்று இருக்குது, மேசியில் காஃபி மெஷின் இருக்குது. மற்றது வந்து இந்த இதில் இருக்கிறது வந்து ஏசி, மற்ற டிவி இருக்குது. டிவி பரவாயில்ல, ஓரளவு பெரிய டிவி. மற்றது வந்து என்னென்னு சொன்னால் உங்களுக்கு அந்த பால்கனையும் அப்படியே காட்டுறேன். இது எங்களோட அலுமாரி சாமான் வச்சு எடுக்கிறோம். எங்களோட பால்கன் சூப்பர் பால்கன் ஒன்று இருக்குது பாருங்கள், வெளியே இருக்கிறோம். பால்கனில் சாப்பாடு சாப்பிட்லாம் வச்சு அவ்வளோத்துக்கு பெரிய மேசை. மற்றது வெளியே பால்கன் இருக்கக்குள்ளே பார்த்தீங்களா, நல்லா இருக்குல்ல பார்க்க, நல்ல சீனரி, சூப்பர் சீனரி. ரெஸ்டாரண்ட் இருக்குது, கீழே பார் இருக்குது, சூப்பராக இருக்குல்ல பால்கனில் நிற்க நல்ல வெதர். பார்த்தீங்களா, இந்த ரூம் வந்து நாங்கள் 5 நைட்டுக்கு இப்போ புக் பண்ணியிருக்கிறோம். நேற்றுக்கு ஒரு ஹோட்டலில் இருந்தாங்க, இன்றைக்கு நான் ரூம் மாறி வந்தேன் அந்த ஹோட்டலுக்கு. ஓகே, மற்றது உங்களுக்கு அப்படியே நான் பாத்ரூமையும் காட்டுறேன். பெட், இது வந்து பாத்ரூம் வந்து சொல்லி வேலையில் அது மாதிரி புத்தம் புதுசாகவே நல்ல பாத்ரூமாக இருக்குது. ஹீட்டர் இருக்குது, குளிக்கிறதுக்கு நல்ல வடிவான ஷவர் இருக்குது. ஓகே, நீங்களும் வந்தால் நான் இந்த ஹோட்டலில் லொக்கேஷனில் போட்டு வரேன். நீங்களும் வந்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கலாம். இதுக்கு பேர் இம்பிஸ் ஹோட்டல். பெரிய எக்ஸ்பென்சிவ் இல்லை, ஆனால் நல்ல நீட்டாக இருக்குது. ஓகே, thank you. இங்கே வேறு ரூம்ஸும் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய விசாலமான இடம், ஒரு ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. சைலண்டாக இருக்குது, அதில் பெருசாக கதைக்கல, நல்ல வடிவாக இருக்குது. இதில் பெரிய லிஃப்ட்டும் இருக்குது, சாமான்கள் ஏற்றி பறிக்க. ஓகே பாருங்க, இதான் அந்த ஹோட்டல்கிட்ட பேர் உங்களுக்கு நான் காட்டுறேன். மற்றது அப்படி இந்த அமைப்புன்றது மேலே போட்டிருக்கு.
Thank you for watching my video.